ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான லொக்கேஷனில் விற்பனைக்கு வந்திருக்கிற ஒரு 2 BHK வீட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வீடு தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேல்ஸுக்கு வந்திருக்குது. இது லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் கொண்டா நகரத்தில் உங்களுக்கு அவுட்டர் ரிங் ரோடு வருதுல, அந்த ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 8வது ஃப்ளாட்டு இந்த வீடு வந்து வருது. வடக்கு பார்த்த ஃபேஸிங் தான். வாஸ்து எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி லைன்லேருந்து போரில் இண்டிவிஜுவல் போர்லேருந்து எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி வச்சுருக்காங்க. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணிக்கு ஒரு மோட்டர், அப்புறம் போர் வாட்டருக்கு ஒரு மோட்டர், ரெண்டுமே இருக்கும். இது சம்பு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் நல்ல பெரிய கார் பார்க்கிங் தான் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா எலிவேஷன் டைல்ஸு எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட்டாக பண்ணி முன்ன ஃப்ரண்டில் மட்டும் எலிவேஷனில் மட்டும் உங்களுக்கு பெயிண்டிங் கலர் பெயிண்டிங் அடிக்காமல் வச்சுருக்குது. வேணுங்கிற ஃபைனல் பண்ணையில் உங்களுக்கு பெயிண்டிங் எல்லாமே ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருவோம். இது வந்து லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா 3 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 800 சதுரடி பில்டப் ஏரியாவில் கட்டப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு வீடு. ரெண்டு பெட்ரூமே பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூமோட பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வெளியில் ஒரு காமன் பாத்ரூம் ஒன்று வந்துடும். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாட் லைட்டு எல்லா ஒர்க்குமே வந்து கம்ப்ளீட் பண்ணி நீட்டாக உங்களுக்கு தந்துருக்காங்க. வால் எல்லாமே வந்து உங்களுக்கு பட்டி பார்த்து நீட்டாக பெயிண்டிங் பண்ணியிருக்கும். நல்ல வடக்க பார்த்த வீடுங்கிறதுனால உங்களுக்கு நல்ல வெளிச்சமும் காற்றோட்டமும் எப்போவுமே இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா லேண்ட் ரேட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டு இருக்குது. இந்த ரிங் ரோடு ப்ராஜெக்ட் இங்கே வர்றதுனால இங்கே லேண்டும் சரி வீடுகளும் சரி நல்லா ஃபாஸ்ட் மூவிங்காக போய்கிட்டு இருக்குது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிங் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 8வது ஃப்ளாட்டு தான். இதிலேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அரை கிலோமீட்டர் வரைக்கும் உங்களுக்கு லேண்டு ப்ளஸ் வீடுகள் எல்லாமே உங்களுக்கு டெவலப் ஆகிக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு ஃப்ரண்டில் இந்த வீடு வந்து வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைரெக்டாக நம்ம ஃப்ரெண்டோட வீடு தான். அவங்க தான் உங்களுக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி சேல் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டில் வந்து எந்த வித brokerage எதுவுமே கிடையாது. இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 33 லட்ச ரூபா தான். 2 பெட்ரூம் கொண்ட ஒரு வீடு. இந்த சர்க்கிளில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் டிடிசிபி அப்ரூவ்ட் ஃப்ளாட்டுகளும் நம்மகிட்ட விற்பனைக்கு இருக்குது. ஒரு சென்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 3 லட்ச ரூபா வரைக்கும் வருது. இங்கே டிடிசிபி அப்ரூவ்ட் ஃப்ளாட்டுகள் எல்லாமே நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு நீங்கள் வாங்குறதா இருந்தால் சூப்பரான ஃப்ளாட்டுகள் எல்லாமே டிடிசிபி கேட்டட் கம்யூனிட்டி ஃப்ளாட்டுகளும் நம்மகிட்ட கையில் இருக்குது. வேணுங்கிறவங்க வீடியோவில் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். எப்போனாலுமே நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெண்ட்லேயே வர்றதுனால சீக்கிரம் உங்களுக்கு மூவ் ஆயிரும். பாத்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா 2 பாத்ரூம்லேயுமே நல்ல தண்ணி மேலே வந்து பார்த்திங்கன்னா 2 டேங்க் கொண்டு கொடுத்து நல்ல தண்ணி வந்து வர்ற மாதிரி ஒரு நல்லியும் உங்களுக்கு உள்ளே செட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பெட்ரூம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செல்ஃப்ஸு எல்லாமே உங்களுக்கு இருக்கும். லாஃப்ட்டு எல்லாமே இருக்குது. நீங்கள் வுட் ஒர்க் வேணும்னா நீங்கள் ஃப்யூச்சரில் பண்ணிக்கலாம். மற்றபடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன்லேருந்து உங்களுக்கு ப்ளம்பிங், ஒயரிங் ஐட்டம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். கொண்டா நகரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த லைனில் வந்து எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல தண்ணி எல்லா வீடுகளுமே உங்களுக்கு இருக்கும். அதனால் உங்களுக்கு வந்து நல்ல தண்ணிக்கு உங்களுக்கு வந்து கார்பரேஷன் வாட்டருக்கு பிரச்சனை கிடையாதுங்க. அது மாதிரி போர் வாட்டரும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செம்மண் பூமி தான். கிச்சன்லேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு போதுமான அளவுக்கு செல்ஃப்ஸு, லாஃப்ட்டு எல்லாமே உங்களுக்கு இருக்கும். ஒரு எல் டைப் கிச்சன் தான் கொடுத்துருக்காங்க. இதில் இதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த சர்க்கிளில் சிங்கிள் பெட்ரூம் வீடுகளும் நம்மகிட்ட கையில் இருக்குது. இந்த வீட்டோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 33 லட்ச ரூபா வருது. இதில் எந்த வித brokerage commission எதுவுமே கிடையாது. டைரெக்டாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். வீட்டை சுற்றியுமே வர்ற மாதிரி உங்களுக்கு ஸ்பேஸும் உங்களுக்கு விட்ருப்பாங்க. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 அடி, இன்னொரு பக்கம் 2 அடி இருக்கும். மாடிப்படி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கூலிங் டைல்ஸ் தான் இது கொடுத்துருக்காங்க. சரௌண்டிங் எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு கட்டி முடிக்கப்பட்ட வீடுகளாக தான் இருக்கும் இந்த சர்க்கிளில். மேலே டேங்க் பார்த்திங்கன்னா 2 டேங்க் கொடுத்துருக்கு. கார்பரேஷன் வாட்டருக்கு ஒரு டேங்கு, போர் வாட்டருக்கு ஒரு டேங்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கும். அடுத்த நல்ல வீடியோவுடன் உங்கள் Nellai properties.